வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஆதார் கார்டு. ஆதார் கார்டில் ஏற்பட்டுள்ள புதிய மாற்றங்கள், இப்போ மத்திய அரசு ஆதார் கார்டில் என்னென்னலாம் கொண்டு வந்திருக்காங்கன்றதை பற்றி தான் இன்றைக்கி அலசி ஆராய்ஞ்சு அறிஞ்சிக்க போகிறோம். இந்த மாதிரி தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோக்கள் போட்டவன் தான் உங்களுக்கு தெரியும். அடுத்தடுத்த இன்ஃபர்மேஷன் என்ன, நம்ம இந்தியாவில் நடக்கக்கூடிய மாற்றங்கள் என்னன்றதை பற்றின தகவலெல்லாம் அலசி ஆராய்ஞ்சு ஒரு வீடியோவை தொகுத்துட்ருக்கோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஆதார் கார்டு. இந்த ஆதார் கார்டில் இப்போ புதுசாக சில மாற்றங்கள் வந்திருக்கு. இந்தியாவில் மட்டும்தான் ஒரு தனிநபர் அடையாள அட்டைன்னு சொன்னால் நம்மக்கிட்ட ஏகப்பட்ட அடையாள அட்டைகள் இருந்தாலும், உதாரணமாக ஒரு குடும்ப அட்டை, அதாவது ரேஷன் கார்டோ, ஓட்டர் ஐடி வாக்காளர் அடையாள அட்டையோ, அல்லது பேன் கார்டோ, அல்லது பாஸ்புக் பேங்க் பாஸ்புக்கோ, அல்லது டிரைவிங் லைசன்ஸோ, இந்த மாதிரி ஏகப்பட்ட அடையாள அட்டைகள் இருந்தும் இந்திய மக்களுக்கு ஒரு தனிநபர் அடையாள அட்டைன்னு சொன்னால் விழுந்துட்டா வாயை பொளந்துட்டான்ற பழமொழிக்கு தகுந்த மாதிரி அடையாள அட்டைன்னு சொன்னால் நமக்கு உடனே நம்ம மனசில் ஞாபகம் வருது அந்த ஆதார் கார்டு தான். இந்த குறுகிய கால அளவில் கிட்டத்தட்ட அதனுடைய தாக்கம் வந்து கடைசி ஒரு ஐந்து வருடங்களோ எட்டு வருடங்களோ பத்து வருடங்களோ தான் இருந்திருந்தாலும் அதை படித்தவங்க படிக்காதவங்கன்ற எல்லா மனதிலையுமே அது ஒரு அடையாள அட்டையாக போய் மனசில் பதிவாயிருச்சு. இந்த காலகட்டத்தில் அந்த அளவுக்கு வளர்ந்துருக்கக்கூடிய அந்த ஆதாருடைய வளர்ச்சி என்ன, அந்த ஆதார் வளர்ச்சி கொடுத்தாலும் அதில் அதே அளவுக்கு அதில் என்ன விதமான தவறுகள் பயன்படுத்த தவறுகளாக பயன்படுத்தக்கூடிய அளவு என்ன இருக்குது அப்படின்றத பற்றி தான் எனக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். அதனால தான் அந்த ஆதார் அட்டைகளை சில மாற்றங்கள் செஞ்சு புதிய ஆதார் அட்டைகள் வரப்போகிறதா இந்த உதயின்னு சொல்லுவாங்க, U I D A I, unique identification of authority of இந்தியான்ற ஒரு ஒரு எப்படி சொல்கிறது ஒரு குழு. அந்த குழு தான் ஆதார் கார்டை பற்றின எல்லா தகவல்களையும், புது ஆதார் கார்டை கொண்டு வந்த சிஸ்டமோ அதில் ஏற்படக்கூடிய மாற்றங்களோ, இது எல்லா தகவலும் தரக்கூடியது இந்த உதயின்ற ஒரு அமைப்பு தான். அந்த அமைப்பு தான் இந்த அறிவிப்பை செஞ்சுருக்காங்க. அந்த என்னென்ன அறிவிப்பு செஞ்சுருக்காங்க, இந்த புது ஆதார் கார்டில் என்ன விதமான மாற்றங்கள் வரப்போகுதுன்றதை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ ஆதார் கார்டை எடுத்துக்கிட்டோன்னா இப்போ புதுசாக ஏகப்பட்ட மாற்றங்கள் வந்துட்டுருக்கு. ஒரு தனிநபருடைய பிறந்த தேதி, முகவரி, சில விஷயங்கள் ஆதார் கார்டில் பழைய ஆதார் கார்டிலலாம் இருந்துச்சு. இனி அதெல்லாம் இருக்காதுன்னு அந்த உதய் ஆணையம் வந்து சொல்லியிருக்காங்க. அதை விட இன்னும் ஒரு மேன்மைப்படுத்தப்பட்ட விஷயம் அப்படின்னா என்னென்னா, அடுத்து வரக்கூடிய ஆதார் கார்டில் அந்த நபரின் ஒரு புகைப்படமும் ஒரு கியூஆர் கோடு ஸ்கேனர் மாதிரி தான் இருக்குமாமா. அந்த ஸ்கேனர் மட்டும்தான் அந்த ஸ்கேன் பண்ணால் அதில் தான் நம்மளோட டீட்டெயில்ஸ் தெரியுமாமா. நார்மலாக இனிமேல் நம்ம ஆதார் கார்டை பார்த்தா நம்மளோட அட்ரஸ்ஸு, நம்மளுடைய ஃபோன் நம்பரு, நம்மளுடைய மற்ற டீட்டெயில்களோ இல்லை அந்த பன்னெண்டு டிஜிட்டல் நம்பர் கூட இருக்காதாம்மா. அந்த உதய ஆணையம் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆதாரில் என்னென்ன மாற்றங்கள்லாம் இருக்குன்னா, டிசம்பர் ஒன்றாந்தேதி முதல் புதிய விதிகளை அறிமுகப்படுத்ததாக அந்த உதய ஆணையத்தோடைய தலைவர் புவனேஷ்குமார் அறிவிப்பு செஞ்சுருக்காரு.
இதனுடைய முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னா, புவனேஷ்குமார் சொல்கிறார், அது என்ன முக்கிய நோக்கம்னு புவனேஷ்குமார் சொல்கிறாருன்னா, ஆதார் ஆஃப்லைனில் சரிபார்ப்பு குறைப்பதற்காகவும், இந்த ஹோட்டல் இந்த மாதிரி நிகழ்ச்சிகளுக்கு எங்கேயாவது வெளியே போனால் வந்தால் உங்கள் ஆதார் கார்டை கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க பார்த்தீங்களா. அதில் நம்மளுடைய மொத்த டேட்டாவுமே மாட்டிக்குது. முன்னாடியே பார்த்துட்டா. ஆஃப்லைனில் இருக்கிறவங்களுக்கு அது தெரியாது, தெரிய வேண்டிய அவசியமே இருக்காது. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மொத்த டேட்டாவும் அங்கே மாட்டிக்கும். இனி அந்த மாதிரியான டேட்டாக்கள் மாட்டாமல் இருக்கிறதுக்காக நம்மளுடைய ஃபோட்டோ, நம்மளுடைய ஒரு கியூஆர் கோட் ஸ்கேனர் மட்டும்தான் இருக்கும். அந்த ஸ்கேன் பண்ணால் அதிலிருந்து நம்மளுடைய தகவல்களை அவங்களால எடுத்துக்க முடியும். இது வந்து ஆஃப்லைன் குற்றங்கள் தவிர்த்திருக்கிறதுக்காக அடிப்படை மக்களுடைய வசதிக்காக இது பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த மாதிரியான தாக்கங்கள்லாம் யாருக்கு ஏற்படுதுன்னு பார்த்தா, முதல்ல அடிப்படையில் கல்வி அறிவு இல்லாத, இல்லை ஏதோ ஒன்று விவரங்கள் தெரியாத ஏழை எளிய மக்கள், ஒரு நடுத்தர வர்க்கத்தினருடைய ஆதார் கார்டுகள் தான் எல்லா இடத்துலையும் அதிகமாக பயன்படுத்தப்படுது. அவங்களுடைய கார்டுகள் தான் மிக எளிதாகவே வந்து பார்த்திங்கன்னா தவறான வழிக்கு எடுத்து செல்லப்படுது. இனி இதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வர டிசம்பர் ஒன்றாம் தேதியிலேருந்து இந்த மாதிரி புதிய புதிய மாற்றங்கள் வரப்போகுது. இனி ஆதாரோடைய அடையாளங்களை ஆன்லைனில் தான் பார்க்க முடியும் அப்படிங்கிறப்போ ஒரு தனிநபரோடைய அடையாளங்கள் பாதுகாக்கப்படும்னு அந்த உதவி ஆணையம் வந்து சொல்லியிருக்காங்க. ஆதார் அட்டையில் என்னென்ன தகவல் இருக்க வேண்டும் என்பது குறித்து அந்த உதவி ஆணையம் என்ன இன்னும் வேறு என்னெல்லாம் கொண்டு வரலான்னு பரிசீலித்து வந்துட்டு இருக்காங்க. இனி வரும் காலத்தில் புதிய ஆதார் கார்டில் ஒரு தனிநபரோட புகைப்படம், கியூஆர் கோடு ஸ்கேனர் மட்டும்தான் இருக்குன்னு வந்து உதவி ஆணையம் சொல்லியிருக்காங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த அப்டேட் உங்களுக்கு நல்ல நல்ல பலனை தான் கொடுக்கும்னா நம்ம சேனலுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். இல்லைன்னா உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் நம்ம கமெண்டில் தெரிவிச்சிருங்க. இனி வருங்காலங்களில் அடுத்தடுத்த எந்த அளவுக்கு விஞ்ஞானம் வளருகிறதோ அந்த அளவுக்கு திருட்டுகளும் அதிகமாகிட்டு இருக்குது. அதனால் நம்மளால் எந்த அளவுக்கு நம்மளை பாதுகாத்துக்கணுமோ அந்த அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு பாதுகாத்துக்க பாருங்கள். இனி ஆதார் கார்டு மூலமாக வேறு எந்த ஒரு தகவலையும் மற்றவர் திருடக்கூடாது என்பதற்காக தான் இந்த உதவி ஆணையம் இந்த முயற்சியை எடுத்திருக்காங்களாம். இந்த முன்வழிவு வர டிசம்பர் ஒன்றாம் தேதி வந்து மறுபடியும் ஒரு மறு ஆய்வு செஞ்சு ஒரு முழு முடிவாக எடுத்து அதுலேருந்து புது ஆதார் கார்டு வந்து புதிய செயலி அறிமுகப்படுத்த போவதை வந்து இந்த உதவி ஆணையம் சொல்லியிருக்காங்க. இந்த முகவரி சரிபார்ப்பு, இந்த ஃபோன் நம்பர் மாற்றணும், நான் அடிக்கடி ஃபோன் நம்பர் மாற்றுவேன், நான் வந்து ஒரு மார்க்கெட்டிங்கில் இருக்கேன், நான் ஒரு ட்ராவலிங்கில் இருக்கேன், என்னுடைய வேலை வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு ஆறு மாதத்துக்கோ ஒவ்வொரு இடத்துல இருக்கணும். அதுக்காக வந்து ஒவ்வொரு வாட்டியும் பார்த்திங்கன்னா இந்த ஏழை எளிய மக்கள் போய் போஸ்ட் ஆஃபீஸில் நிற்பாங்க. ஆதார் அட்ரஸை மாற்றணும், ஆதார் ஃபோன் நம்பர் மாற்றணும். இப்படி மாற்றணுன்னா அந்த ஏரியாவில் இருக்க பஞ்சாயத்து தலைவரோ கவுன்சிலர்கிட்டயோ பச்சைங்கில் சைன் பண்ணக்கூடிய அதிகாரிங்கிட்ட போய் கையெழுத்து வாங்கிட்டு இப்போ போய் அது போஸ்ட் ஆஃபீஸில் க்யூவில் நிற்கணும். அங்கே ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சி டோக்கன் தான் தராங்க. அந்த கார்டில் ஓவர் ரைட்டிங் இருந்தால் இனிமேல் வந்து இந்த மாதிரி ஓவர் ரைட்டிங் இருந்தால் ரிஜெக்ட் ஆகிட்டுருக்கு. இதனால் மகள் மக்கள் வந்து ஏகப்பட்ட தொந்தரவுகளை வந்து அடிப்படையான மக்கள் ஒரு நாள் வருமானத்தை விட்டுட்டு போய் நின்னாலும் மூணாவது நாள் பத்தாவது நாள் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அடிப்படையில் இது தவறுன்னு வந்துட்டால் மறுபடியும் அவங்க இந்த ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது. இனி அதெல்லாம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக இந்த உதய ஆணையம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு ஆப்பு கொண்டு வந்திருக்காங்க. ஆதாருக்காக ஒரு செயலி கொண்டு வந்திருக்காங்க. அந்த செயலி மூலிமா உங்கள் மொபைலில் உங்கள் நம்பருக்கு ஓடிபி வந்தோடனே அந்த நம்பரில் இருக்கக்கூடிய ஆதாரை நீங்கள் அப்படியே அட்ரஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம், மொபைல் நம்பர் சேஞ்ச் பண்ணிக்கலாம்னு சொல்லி அந்த மறுசீராய்வு கூட்டத்தில் இந்த ஒரு முடிவு எடுக்கலாம்னு சொல்லி இந்த உதய ஆணையம் சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் தான் உண்மையை சொல்லப்போனால் அடிப்படையான மக்களுக்கு இது வந்து ஒரு நல்ல வரவேற்புன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஒவ்வொரு வாட்டியும் நான் ஒவ்வொரு ஊருக்கு நம்ம போக வேண்டியது இருக்குது. ஒரு சிலர் கல்யாணம் ஆனவங்களாக இருந்தால் உமன்கள் உமன்ஸ் இந்த மகளிருக்கெல்லாம் என்ன பண்ணணும்னா அட்ரஸ் மாற்ற வேண்டியது இருக்குது. இல்லை பொருளாதார நெருக்கடி காரணமாக நம்ம அங்கே இங்கேன்னு வேலை வாய்ப்பை சேஞ்ச் பண்ணி போகும்போது நம்மளோட அட்ரஸ் மாற வேண்டியது இருக்குது. அப்படி மாறதா இருந்தால் அந்த இடத்துல மூணு மாதம் கம்பல்சரி தங்கினதுக்கப்புறம் தான் அந்த பஞ்சாயத்து தலைவர் கையெழுத்து போடுவார். கையெழுத்து போட்டாலும் அந்த படிவத்தில் சின்னதாக ஒரு கரெக்ஷனோ இல்லை அந்த பேனாவில் கொஞ்சம் ஒரு பேரை அழுத்தி எழுதினா கூட அது ஓவர் ரைட்டிங்னு வந்து ரிஜெக்ட் ஆகிடுது. இனி இதுக்காக போஸ்ட் ஆஃபீஸோ இல்லை பேங்க் வாசல்லையோ போய் நிற்கணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்லி இந்த உதய ஆணையம் சொல்லியிருக்காங்க. இனி வரும் க இனி வரும் காலத்தில் இந்த ஆதார் கார்டை ஒரு அடிப்படை பாதுகாப்பு கவசத்தோடு இருக்கக்கூடிய ஒரு அடையாள அட்டையை பயன்படுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. சமீபத்தில் ஆதார் மட்டும் அடிப்படையாக கொண்டு ஒருவரின் பெயர் வாக்காளர் பட்டியலில் குடிமகனாகவோ சேர்க்க முடியாதுன்னு இந்திய தேர்தல் ஆணையமும் உச்சநீதிமன்றமும் தெரிவிச்சிருக்கு. ஸோ இனிமேல் வந்து ஆதார் அட்டை தான் ஒரு நிரந்தர அடையாள அட்டையாகவும் பயன்படுத்த வேண்டாம். பாஸ்போர்ட்டோ இல்லை உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய மின்சார பதிவு கட்டண பதிவோ வாடகை ஒப்பந்த அறிக்கையோ இந்த மாதிரி சான்றிதழை பயன்படுத்திக்கலாம் உதய ஆணையம் சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த உதய ஆணையமும் இன்னொன்று என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இனி ஒரு காலத்தில் ஆதார் மட்டும்தான் எல்லாத்துக்குமான ஒரு அடையாள அட்டையாக இருக்காது. உங்களுக்கு தேவையான ஒரு அடையாள அட்டையில் ஆதாரும் ஒரு அடையாள அட்டையாக, ஒரு பாதுகாப்பான ஒரு அடையாள அட்டையாக தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன தான் நம்ம ஆதார்களோ விஞ்ஞான வளர்ச்சியோ வந்தாலுமே எனக்கு தெரிஞ்சு அடிப்படையில் போய் ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் நிற்கிறதோ இல்லை ஒரு கஷ்டம்னு வந்தால் பேங்க்கில் போய் நிற்கிறதோ, இந்த ரூபாய் நோட்டு மாற்ற பிரச்சனையில் கூட அடிப்படையில் போய் நின்னது வந்து பார்த்திங்கன்னா அடிப்படையில் கஷ்டப்படக்கூடிய ஒரு நடுத்தர வர்க்கமோ இல்லை அதுக்கு கீழே இருக்கக்கூடிய வர்க்கத்தினரோ மட்டும்தான் இதனுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மக்கள் தொகை பெருக்கமும் விஞ்ஞான வளர்ச்சியும் எந்த அளவுக்கு அந் அட்வான்ஸாக இருக்கோ அந்த அளவுக்கு மக்களுடைய வேலைகளையும் பாரங்களையும் குறைச்சா நல்லாயிருக்குன்றது என்னோட கருத்து. நீங்களும் உங்களோட கருத்தை மறக்காமல் சொல்லுங்கள். இனி ஆதார் கார்டுனா உங்களுக்கு டக்குன்னு ஞாபகம் வருது இந்த உதய ஆணையம். உதய ஆணையம்னா யூஐடிஏஐ, யூனிக் ஐடென்டிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது எப்படி சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, இந்த உதய ஆணையம் நீங்கள் எல்லா கூகுள்லேயும் சர்ச் பண்ணிங்கன்னா இந்த உதய ஆணையத்தோட அப்ரிவேஷன் உங்களுக்கு கிடைக்கும்.
அது உதய்னா Unique Identification Authority of India. இந்த ஆணையம் தான் மொத்த உங்களுடைய ஆதாருக்கான அடையாளமும் அவங்க தான் மாற்றம் செய்வாங்க. அடிப்படையான கிராம மக்களுக்கோ கல்வி அறிவு இல்லாத மக்களுக்கோ எல்லாத்துக்குமே இந்த ஆதாருன்றது அடிப்படையில் தேவைன்னு அறிவித்த அரசாங்கம் அடிப்படையான எல்லா மக்களுக்கும் இந்த மாறுதல் வரணுங்கிறது தான் என்னோடய ஆசை. ஸோ மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை பெல் ஐக்கானை தட்டி வச்சுக்கோங்க.